அனைவருக்கும் அன்பு வணக்கம். life இல் ரொம்ப முக்கியமான டெசிஷன் எடுக்க போகிறீங்களா? அதுக்கு முன்னாடி பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. ஆமாம், கண்டிப்பாக பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. உங்களோட வாழ்க்கையில் எந்த விஷயம் நீங்கள் முக்கியமானது, இதுதான் என் வாழ்க்கையில் நான் எடுக்க போகிற மிக முக்கியமான முடிவு அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அனுமதி கேளுங்க. இல்லை உங்கள் முடிவை நீங்கள் சொல்லுங்கள். அந்த ஒருவேளை அந்த முடிவெடுக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது குழப்பங்களோ இல்லை நீங்கள் எடுத்த முடிவு சரிதானா அப்படின்ற ஆன்சரும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சைன் கேளுங்க, ஏதாவது ஒரு அறிகுறி கேளுங்க. இது எல்லாத்தையும் கேளுங்க கேளுங்க நான் சொல்கிறேன். இது எல்லாத்தையும் கேட்கறதுக்கான நேரம் எது அப்படின்னு ஒன்று இருக்குது. யூஸ்வலாக நான் சொல்கிறது என்னென்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுகிறதுக்கு நேரமே தேவையில்லை, எப்போ வேணாலும் பேசலாம், எந்த நிமிஷம் வேணாலும் நமக்கு கேட்கணும்னு தோணுதா கேட்டுடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது நான் ஏன் இப்போ இதை பர்டிகுலராக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பேர் இல்லை நான் கேட்டேன், எனக்கு எதுவுமே புரியல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியல, அது எனக்கு என்ன பதில் தருது, இல்லை பிரபஞ்சன்றது எப்படி எனக்கு உணர்த்துதுன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியலன்னு சொன்னதுனால நான் பர்டிகுலரான இந்த நேரத்தை நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச அதே நேரம் தான், அதிகாலை 3 மணி முதல் 5 மணிக்குள். ஏன் அப்படின்னா அதுதான் கொஞ்சம் காமான நேரம். ஸோ அது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான எனர்ஜெட்டிக்கான நேரம். அந்த நேரம் நமக்கு நிறைய சுத்தமான ஆக்சிஜன் லெவல் அதிகமாக இருக்கிற சமயத்தில், ஏன்னா மூச்சு காற்று தான் எல்லாமே, அந்த மூச்சு காற்று வழியாகத்தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் சம்மந்தப்பட்டிருக்கு. என்னடா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. பாருங்கள், கோபம் வரும்பொழுது மூச்சு வேகமாக வேலை செய்யுது, சாந்தமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது மூச்சு இருக்கா ஓடுதானே தெரியாத அளவுக்கு மெல்லமாக போகும். பரபரப்புலையும் டென்ஷன் இருக்கும்போது படபடப்படன்னு அடிச்சுக்கும். அதிகமான சந்தோஷத்துலையும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ எல்லாமே, எல்லா உணர்வுகளுமே இந்த மூச்சு காற்று சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். நம்ம சொல்கிறோம்ல, திடீர்னு ஒரு ஷாக்கான நியூஸ் கேட்குறேன், அப்படியே மூச்சே நின்று போச்சு எனக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து ரொம்ப சந்தோஷத்தில் எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, பேச்சே வரல, வார்த்தைகளே வரல, மூச்சு விட கூட மறந்துட்டேன் அப்படிலாம் சொல்லுவோம். ஸோ அப்போது இந்த மாதிரி நம்ம மூச்சு காற்று அப்படிங்கிறது எல்லாத்தோடு சம்மந்தப்பட்டதுனால அந்த மூச்சு காற்றை சுத்தமாக தரக்கூடிய அந்த ஆக்சிஜன் அந்த விடிகாலை நேரத்தில் இருக்கும் பொழுது பாசிட்டிவ் energy அதிகமாக இருக்கும். அப்படி நம்ம மனசு வந்து லேசாக இருக்கும் அந்த நேரத்தில். எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பங்களோடவே நீங்கள் அந்த நேரத்தில் எந்திரிச்சா கூட அந்த அந்த நேரத்துக்கே உண்டான அந்த அபரிமிதமான சக்தி உங்களை கண்டிப்பாக வழி நடத்தும். பிரபஞ்ச சக்தி அதிகமாக நம்ம உணரணும், இல்லை பிரபஞ்ச சக்தி அதிகமாக என் உடம்புக்குள்ள நீங்கள் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் எந்திரிச்சிருங்க.
இப்போ இது இந்த பிரபஞ்சமே நமக்கு கொடுத்த ஒரு நேரமாக தான் நம்ம எல்லாருமே நினச்சிக்கணும் அப்படிங்கிறத விட அதுதான் உண்மை. இந்த பிரபஞ்சமே என்ன சொல்லுது அப்படின்னா, என்னை தேடும் நேரம் அதிகாலை, நான் உன்னை தொடர்பு கொள்ளும் நேரம் அதிகாலை அப்படின்னு தான் இந்த பிரபஞ்சத்தோட மொழியாகவும் இருக்கு. அதனால தான் குழந்தைகளை கூட காலையில் எழுந்து படிக்க சொல்றது, எந்த ஒரு meditation பண்ணுறதா இருந்தாலும் காலையில் எழுந்து நம்மளை பண்ண சொல்றது, இது எல்லாமே அந்த பிரபஞ்ச சக்தியை அபரிமிதமாக உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த காலை அதிகாலை நேரம்தான். பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? என்னை நேசிக்கிறவங்களை நான் ரொம்ப அதிகமாகவே நேசிக்கிறேன் அப்படின்னு. அதாவது நம்ம அந்த பிரபஞ்சத்தை 1% நேசிக்கிறோம்னா அந்த பிரபஞ்சம் நம்மளை 1000 மடங்கு நேசிக்குது. அதுதான் அன்கண்டிஷனல் லவ். ஸோ இந்த பிரபஞ்சம் நமக்கு அந்த அன்கண்டிஷனல் லவ்வை தந்துக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம ஏன் அதுக்கிட்ட ரூலோ இல்லை வந்து ஒரு மெத்தடையோ ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் நான் ஏற்கனவே என்னோட பழைய பதிவுகளில் சொல்லியிருப்பேன். அப்போ என்ன பண்ணலாம், எப்படி கேட்கலாம்? அந்த நேரத்தில் எந்திரிச்சாச்சு, எப்படி கேட்கலான்னா, உங்கள் மனசில் தோணக்கூடிய அத்தனை விஷயங்களையும் மனம் விட்டு அதுக்கிட்ட கேளுங்க. ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் முடிவு பண்ண போறீங்க அப்படின்னா அதை பற்றி, அந்த விஷயத்தை பற்றின என்னென்ன கருத்துக்கள் உங்கள் மனசில் இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். இந்த விஷயம் இப்படி இருக்குது, எனக்கு இது இந்த மாதிரி என்னை வந்து என்னை கஷ்டப்படுத்துது, இதுக்கு எனக்கு ஒரு முடிவு சொல்லுங்கள். இல்லை நான் இதுலேருந்து எப்படி சந்தோஷமாக இருக்கிறது, மற்றவங்களையும் எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது, இல்லை இந்த முக்கியமான டெசிஷன் நான் எடுத்தா என் life எப்படி இப்படி இருக்கும்னு நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், இது சரிதானான்னு எனக்கு ஒரு அறிகுறி கொடுங்க. இல்லை எனக்கு முடிவெடுக்கவே தெரியல, அந்த முடிவை எப்படி எடுக்கணுன்ற அந்த ஞானத்தையும் கொடுங்க அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தான் நம்ம கேட்கணும் கண்டிப்பாக. இந்த பிரபஞ்சத்தோட சக்தி முழுவதும் இந்த பூமி மீது விழக்கூடிய அந்த அதிகாலை நேரம்தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய, இல்லை நம்மளை நம்ம மாற்றிக்கணும்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்கும் ஒரு மிகச்சிறந்த நேரம் தான் இந்த அதிகாலை நேரமாக இருக்குது. நம்ம இந்த இயற்கையோட தொடர்பை ரொம்ப இழந்துட்டோம். ஸோ அந்த இயற்கை கிட்டேருந்து நம்ம ரொம்ப விலகி போயிட்டோம். அதனால தான் நம்மளோட அந்த நம்ம கிட்ட இருக்கிற அந்த இயற்கையான ஆற்றலை நம்மளால உணர முடியல அப்படின்னா நம்ம அந்த பிரபஞ்ச ஆற்றலையும் உணர முடியல. ஏன்னா இந்த இயற்கையை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டோம். அது கூட நம்ம மறுபடியும் ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கணும். எது ஒன்றுத்துக்குமே ஒரு வழி இருக்கணும்ல, இது ஒரு லிங்க் அப்படின்னு ஒன்று இருக்கணும்ல. அந்த லிங்க் மூலியமாக தானே நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே போய் சேர வேண்டிய இடத்த போய் சேரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பாதை தேவைப்படுது இல்லையா? அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வழிதான் இந்த அதிகாலை நேரம். அந்த இயற்கை கூட மறுபடியும் தொடர்பை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா காலையில எந்திரிச்சா மட்டுமே போதும், மற்றது எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு என்னென்ன கேட்க தோணுதோ அது எல்லாத்தையும் கேட்டுடுங்க. கேட்டுட்டு பிரபஞ்சத்தோட அந்த சைனுக்காக வெயிட் பண்ணுங்க.
ஒரு அறிகுறி, உங்களுக்கு எதை அறிகுறியா வச்சுக்கணும்னு தோணுதோ அந்த அறிகுறியை நீங்க கேளுங்க. இப்படி ஒரு சைன் கொடுங்க, இல்லை நீங்க கொடுக்குற சைனை கரெக்டா இதுக்காக தான் கொடுக்குறீங்க அப்படின்றத என் மனசுல உணர்த்துங்க அப்படின்னு வாய் விட்டோ மனசுக்குள்ளேயோ நீங்க அந்த அதிகாலை நேரத்துல கேட்க ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு உண்டான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க எப்படி என்ன மாதிரியான சைன் கேட்டீங்களோ அதை உணர்த்தக்கூடிய, அதே விஷயத்தை உணர்த்தக்கூடிய அந்த அறிகுறி உங்களுக்கு மனசுக்குள்ள கிளியரா படும். இதுதான் ஆன்சர் அப்படின்னு அது படும்போது உங்களுக்கே புரியும். அது வரைக்கும் நமக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கலாம், எதுவா இருக்கும் ஆன்சரா இருக்கும், ஏன்னா எப்படி அந்த ஆன்சரை புரிஞ்சுக்கிறதுன்னு. அதுக்காக தான் இந்த காலை நேரத்துல தெளிவா கேளுங்க அப்படின்னு நான் சொல்றேன். அப்படி ஒருவேளை அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற சைனோட, அந்த கொடுக்கக்கூடிய சைனோட நேரம் அதிகமாகுது அப்படின்னா, உடனே கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த பிரபஞ்சத்துக்கு உங்களோட நேரத்தை கொடுத்து கொஞ்சம் அனுமதிங்க. கேட்ட உடனே கிடைக்கல, எனக்கு எந்த சைனும் தெரியல, நானும் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், அதனால எனக்கு பிரபஞ்சம் கைவிட்டுருச்சோ அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி இல்லவே இல்லை. உங்களுக்கே கொஞ்ச நாள் கழிச்சு என்ன விஷயம், எதனால் இப்படி டிலே ஆச்சு அப்படிங்கிறது, இது டிலே ஆனதுனால தான் எனக்கு இன்னும் இவ்வளோ நல்லா கிடைச்சிருக்குன்ற ஒரு அற்புதமான புரிதல் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா நீங்க கேட்ட நேரம் அந்த மாதிரி. எப்போதுமே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ஒன்று நம்ம பாஸ்ட்டை நினச்சி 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 தான் அதே விஷயத்துல இருந்து எதிர்காலத்துக்கும் அதே மாதிரியான ஒரு விதையை நம்ம தூவிடுறோம், உருவாக்கி வச்சிடுறோம். பாஸ்ட் எப்படி இருந்ததோ அந்த கஷ்டத்தை நினைச்சே ஃபியூச்சரையும் உருவாக்கிடுறோம். ஸோ முதல்ல நம்ம அந்த பாஸ்ட்டை நினைக்கிறதையும் ஃப்யூச்சரை பற்றி பயப்படுறதையும் நிறுத்திட்டு, இந்த ப்ரெசண்ட்டில் நான் இப்போ கேட்குறேன், எனக்கு தெளிவான விஷயம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும்னு நீங்கள் நம்புங்க. நம்மளும் இந்த பிரபஞ்சமும் ஒன்று தான் அப்படின்னு நம்ம நினைக்க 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 ஸ்ட்ராங்காக நம்ப நம்ப உங்கள் வாழ்க்கை மாறுறத நீங்கள் பார்ப்பீங்க. எப்போதுமே நமக்கு மேலே ஒரு சக்தி இருந்து நம்ம கூடவே இருக்குன்னு நம்ம நம்பணும். நம்ம இந்த உலகத்தை படைச்ச இந்த மகா சக்தி நம்ம கூடவே இருக்கும். அந்த சக்தியை நம்ம எடுத்துக்கிட்டு அந்த வேலையை செய்யும்போது நம்ம மைண்டில் அது வந்து ஒரு அவேர்னஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த அவேர்னஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்குள்ள நெகட்டிவ் தாட் வரும்போதே அது வெளியில தள்ளிடும். இதுதான் நம்ம அந்த சக்தியோட இணைஞ்சு வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, திரும்ப திரும்ப அந்த நெகட்டிவ் தாட்குள்ள போய் விழுந்துருவோம். முயற்சி செய்வோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் அந்த நெகட்டிவ் தாட் வந்து அவ்வளோதான், நீ உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்குள்ள சோர்வை கொடுத்துரும். எப்போ இந்த பிரபஞ்சமும் இந்த இயற்கையும் அந்த இறைவரும் நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு நினைச்சு செய்யாத எந்த விஷயத்துலையும் நம்ம நெகட்டிவ் தாட் நம்மளுக்கு வேலை செஞ்சிடும்.
அப்போ எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசும்போது கூட, நீ என் கூட இருக்கன்னு ஆத்மார்த்தமா நான் நம்புறேன், எனக்கான வேலையை நீ செஞ்சு கொடுப்ப, எனக்கு எது நல்லதோ அதையும் நீ செஞ்சு கொடு, இல்லை எனக்கு இதுதான் நல்லதுன்னு படுது, எனக்கு இது ஆசையா இருக்கு, எனக்கு இது தேவையா இருக்குன்னு ஒரு தெளிவு இருந்தது அப்படின்னா அதை நீங்க தைரியமா கேளுங்க அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. ஒரு வாட்டி நீங்க கேட்டு கிடைக்கல அப்படின்னு உங்க முயற்சியை கைவிட்டுறாதீங்க. திரும்ப திரும்ப அந்த பிரபஞ்ச சக்தியை நீங்க நம்பி, முழுமையா நம்பி கேட்கும் பொழுதுதான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை நம்பி ஒப்படைச்சிட்டு திரும்பவும் அதுக்குள்ள நம்ம போய் இது நடக்குமான்ற ஒரு சின்ன சந்தேகம் கூட நமக்கு வரக்கூடாது. அப்போதான் இந்த பிரபஞ்சம் அந்த வேலையை முழுமையா கையில எடுத்துக்கிட்டு அது நமக்காக இறங்கி வேலை செய்யும். இல்லைன்னா நம்மளோட தாட்டு தான் வேலை செய்யும். நடக்குமா நடக்காதுன்ற குழப்பமான அந்த அதிர்வலையை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா பிரபஞ்சம் அந்த வேலையை கையில எடுக்கவே எடுக்காது. ஸோ நம்ம என்ன பண்றோம், நமக்கு எது தேவை அப்படிங்கிறத விட அதை நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தவிர மற்ற எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். எல்லா கெட்ட விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறோம், அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம், நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். ஆனா நம்ம யாரு, நமக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம எப்படிப்பட்ட மனிதர்கள், நான் எவ்வளவு ஸ்ட்ராங்கான பர்சனா வீக்கான பர்சனா, எனக்குள்ள நான் எப்படி இருக்கேன்றதை நம்ம யாருமே தெரிஞ்சுக்கொள்றதுக்கு முயற்சி எடுக்கிறதே இல்லை. அப்போ முதல்ல நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த இயற்கை கூடயும் இந்த பிரபஞ்சத்து கூடயும் நம்ம கனெக்ட் ஆகணும். அப்படி நீங்க எல்லாரும் கனெக்ட் ஆனதுனால தான் இந்த மாதிரியான பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் உங்க கண்ணில் படுது. ஸோ நீங்க அதை பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நமக்கான அந்த ஞானத்தை அடையும் பொழுது இந்த ஒரு வீடியோ கூட உங்களுக்கு போதுமானதா இருக்கலாம். ஆனா அதை வாழ்ந்து பார்க்கணும். இல்லைன்னா திரும்பி திரும்பி அடுத்தடுத்த வீடியோஸ் மட்டும்தான் நம்ம பார்ப்போமே தவிர, அடுத்தடுத்த பதிவுகள் இதை விட இன்னும் யாராவது நல்லா சொல்றாங்களா அப்படின்னு போயிட்டே இருப்போமே தவிர, என்னைக்கு நமக்குள்ள நம்ம உட்கார்ந்து நம்மளை தேட ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது மட்டும்தான் நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான், நம்ம ஆற்றலை நம்ம உணர்ந்தா மட்டும்தான் நம்ம கேட்டதெல்லாம் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்குதுன்றத நமக்கு புரிய வரும். முதல்ல ஒரு விஷயம் என்ன தெரியுமா நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம எந்த ஒரு விஷயத்த தேடிக்கிட்டே இருக்கோமோ, இல்லை நம்ம எந்த ஒரு விஷயத்த அடைய நினைச்சு போராடிக்கிட்டே இருக்கோமோ, அந்த விஷயம் ஏற்கனவே நம்ம கிட்ட தாங்க இருக்கு. இதை நம்ம நம்பணும், அவ்வளவுதான். நம்ம நம்புறது இல்லை, அது எங்கேயோ இருக்கு அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கோம். எனக்கு கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு. அது நம்ம கிட்ட தான் இருக்குன்னு நம்ம தீர்க்கமா நம்பணும். எனக்குள்ளதான் அது இருக்கு, அதை நான் வெளியில கொண்டு வரதுக்கான முயற்சியை எடுக்கல அப்படின்னு அந்த உணர்தல் இருக்கு பாத்தீங்களா, அதை உணர்ந்துட்டீங்கன்னா போதும். இந்த பிரபஞ்சத்தை நம்ம உணரணும் அப்படின்னா ஒரு தனியான ஒரு நம்ம யாரோ ஒருத்தர் நம்ம இந்த பிரபஞ்சத்தை உணரணும் அப்படின்றது இல்லை. இந்த பிரபஞ்சமே நம்ம தான், நம்மளுக்குள்ளதான் இந்த பிரபஞ்சம், நம்ம தான் இந்த பிரபஞ்சம், அதைத்தான் உணரணும்.
எப்படி கண்ணை திறந்து நம்ம வெளி உலகத்தை பார்க்குறோமோ அது போல கண்களை மூடி நமக்குள்ள பாருங்க. நமக்குள்ள பார்த்து, நமக்குள்ள கேட்டு, நமக்குள்ள உணரும் பொழுது நீங்க கேட்டது ஏற்கனவே உங்களுக்குள்ளதான் இருக்குதுங்கிறதையும் நீங்க உணர்ந்துருவீங்க. எப்பவுமே நம்ம பிரபஞ்சத்திட்ட என்ன கேட்குறோம், எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னா என்ன அர்த்தம்? அது நம்ம கிட்ட இல்லை, நம்ம இல்லாத ஒரு விஷயத்துக்காக நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஏங்கி கேட்குறோம்னு அர்த்தம். அப்படி இல்லை, இதெல்லாம் எனக்குள்ள இருக்கு, அதை எப்படி வெளியில கொண்டு வரணும், அதை எப்படி நான் எடுத்து யூஸ் பண்ணணும், என்கிட்ட இருக்குங்கிறத நான் முதல்ல எப்படி உணரணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. அந்த உணரக்கூடிய ஆற்றலை எனக்கு கொடு அப்படின்னு கேளுங்க அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. நம்ம சொல்றோம்ல, எனக்கு இதை நடத்தி கொடு, இதை நடத்தி கொடுன்னு, அது எப்படின்னா அது அறியாமையில இருக்கிறவங்க தான் அப்படி கேட்க முடியும். நமக்கு எதுவுமே அது நடத்தி தர வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாமே நம்மளாலே நடத்திக்க முடியும். நாமும் இந்த பிரபஞ்சமும் ஒன்று தான், நமக்குள்ளேயே தான் இந்த பிரபஞ்சம் இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன், அந்த மகா சக்தி அது நமக்குள்ளேயே இருக்கிறது, அந்த ஆற்றல் நமக்குள்ளேயே இருக்கு. அப்போ அந்த அதிகாலை பொழுதுல எழுந்து எதுவுமே, இது வந்து நிறைய கேள்விகள் இருக்கு. இதுல குளிச்சுட்டு பண்ணணுமா, குளிக்காம குளிக்கிறது அப்படிங்கிறது எதுக்காகன்னு நான் சொல்றேன். அந்த நைட் வந்து இன்கேஸ் ஏதோ ஒரு யோசனைகளோ இல்லை நடுவில் தூக்கம் போயிட்டு நமக்கு டிஸ்டர்ப் ஆகி ஏதோ ஒரு தேவையில்லாத திங்கிங்கோட நம்ம படுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த காலையில எழுந்துக்கும் பொழுதும் அந்த திங்கிங் நம்ம மனசுல இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், டக்குன்னு ஒரு தண்ணியை குளிச்சிடும் போது தண்ணிக்கு நிறைய பாசிட்டிவ் energy இருக்கு இல்லையா, அது உங்களோட அந்த நைட்டு தோன்றுன அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எடுத்துரும். அதற்காக தான் குளிக்க சொல்றது. அந்த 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 தண்ணீர் பளிச்சுன்னு நம்ம முகத்துல படும் பொழுதும் நம்ம உடல்ல படும் பொழுதும் அந்த ஒரு டக்குன்னு ஒரு விழிப்பு நிலை உருவாகும். அதனாலதான் குளிக்க சொல்றது. ஸோ இல்லைங்க, என்னால் மார்னிங் எந்திரிச்சிக்கும் போதே எனக்கு எந்த தாட்டும் இல்லாமல் நான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க குளிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க, மூஞ்சி கை கால் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் தலையிலையும் லைட்டாக உச்சந்தலையிலையும் தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. அமைதியான இடத்துல உட்காந்து ஒரு விரிப்பு மேலே உட்காந்துக்கோங்க, தரையில உட்காராதீங்க. ஸோ அமைதியான இடத்துல மாடி இருந்தா மாடி, அந்த அதிகாலை நேரம், அந்த மெல்லிய இருட்டு. ஸோ அப்போ அந்த மாதிரி இடத்துல பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் ஒரு connection நிச்சயமாக உருவாகும். மனம் விட்டு பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. இதெல்லாம் கேட்கலாமா, இப்படிலாம் கேட்கலாமா, ஏற்கனவே இருக்கா மாதிரி கேட்கணுமா, நடந்துட்டா மாதிரி கேட்கணுமா, அதெல்லாம் ஒண்ணுமே வேணாம். ஒரு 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 ஃப்ரெண்ட் உங்க கூட இருந்தா, ஒரு வெல்விஷர் இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உங்க கூட இருந்தா நீங்க எப்படி கேட்பீங்க? குழந்தைத்தனமா கேட்போம் சில நேரத்துல, அடம் பிடிச்சு கேட்போம் சில நேரத்துல, சில நேரத்துல அதிகாரமா கேட்போம் சில நேரத்துல, ஏன் இப்படி எனக்கு பண்ணித்தர மாட்டேங்கிற, நீ செஞ்சுதான் ஆகணும்னு அப்படியும் அடம் பிடிச்சு கேட்போம். ஸோ இது எப்படி உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி நீங்க கேளுங்க. மனசு விட்டு அழணும்னு தோணுனாலும் அழுதுருங்க. அந்த கண்ணீர் உங்களோட மனசுல இருக்கிற எல்லா பாரத்தையும் குறைச்சிரும். அது இந்த பிரபஞ்சத்திற்கு புரியும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்க மனசுல ஒரு நிம்மதி வரும், அமைதி வரும். அதுதான் பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுற அந்த இடம். அந்த அமைதி இருக்கு பாத்தீங்களா? அப்பா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு பெருமூச்சோடு, நான் சொன்னேன் இல்லையா மூச்சு காற்று சம்மந்தப்பட்டது தானே. ஸோ அந்த பெருமூச்சோடு ஒரு அமைதி வரும்போது அந்த அமைதியில இருக்கு அந்த பிரபஞ்சம்.
அப்போது நீங்கள் கேட்டிருக்கிற அந்த சைனை கரெக்டாக கேளுங்க. சின்ன சின்ன விஷயமா கூட சைன் வச்சுக்கலாம். ஒரு கலர்ஸ் பார்க்கணும், ஒரு வானவில் பார்க்கணும், எது வேணால். ஒரு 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 அந்த இடத்துல இப்போ ஒரு ஒரு வெள்ளை கலர் ஒரு பறவை பார்க்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வெள்ளை கலர் பறவை யூஸ்வலாக இருக்காது இல்லையா? பட் நம்ம கேட்கும்போது அது வரும். இல்லை ஒரு எப்படி உங்களுக்கு உள்ளுணர்வு தோணுதோ அந்த மாதிரி சைனை கேளுங்க. இல்லை ஒரு யூடியூப்ல யாராவது சொல்லணும், ஏதாவது ஒரு வேர்டிங்ஸ் பார்க்கணும், அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் அப்படி கேளுங்க அந்த சைனை. நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து உங்கள் காலடியில் கொடுக்கும் நீங்கள் கேட்ட விஷயத்த. ஏன்னா அந்த பிரபஞ்சம் அன்பால நிறைஞ்சது, அன்பால நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு, நம்மளை அரவணைச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்கு. எத்தனையோ தவறுகள் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம செஞ்சாலும் அது மன்னிச்சு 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 தாயுள்ளத்தோட நம்மளை வழி நடத்திட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே இதை உணர்ந்திருக்கிறீங்க. நீங்க எல்லாரும் பிரபஞ்சத்தை உணர்ந்தவங்க தான். நீங்க எல்லாரும் பிரபஞ்சம்தான். உங்க எல்லாராலையும் எல்லாமே முடியும். அந்த முடியும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் இன்னைக்கு ஆள் இல்லை. ஆனா இன்னொருத்தவங்க நம்மளை சொல்லவே வேண்டாம், நமக்கு நம்மளே தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணையா இருக்குன்னு முதல்ல நம்பி நான் சொன்ன விஷயங்களை செஞ்சு பாருங்க. அதோட பலன்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுதும் இந்த பிரபஞ்சத்துடன் கலந்து ஆலோசித்து மனம் விட்டு பேசி அதுக்கிட்ட சொல்லிட்டு, இல்லை அதுக்கிட்ட அனுமதி கேட்டு அது தர விஷயத்த நீங்கள் எடுத்துக்கிட்டு அதனோட துணையோடு நீங்கள் செய்யும் பொழுது அந்த அத்தனை விஷயங்களிலும் நீங்கள் வெற்றி பெற்றே தீருவீர்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை, மாற்ற முடியாத ஒன்று. அப்போ எப்போதும் பிரபஞ்சம் உங்க கூட இருக்குன்னு நம்புங்க. அந்த பிரபஞ்சம் உங்களை வழி நடத்தும் நம்புங்க. எல்லாமாக இருக்கும் பிரபஞ்சம் இல்லையா? என்னோட எல்லாமே அந்த பிரபஞ்சம்தான் அப்படின்னு நம்புங்க. நிச்சயமா உங்களுக்கு அது நல்ல வழியை காட்டும். நானும் உங்களோட சேர்ந்து அந்த பிரபஞ்சத்தை சந்தோஷமா வரவேற்று அதுக்கிட்ட என்னென்ன பிரார்த்தனைகள் வைக்கணுமோ எல்லாத்தையும் வச்சு உங்களுக்காக நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.